भक्तामृतं विश्वजनानुमोदनं सर्वार्थदं श्रीषटकोपवाङ्मयं सहस्रशाखोपनिषत्समागमं நமாம்யஹம் திராவிடவேதசாகரம். திருவழுதி நாடென்றும் தென்குருகூர் என்றும் மருவினியவன் பொருநல் என்றும் அருமறைகள் அந்தாதி செய்தான் அடியினையே எப்பொழுதும் சிந்தியாய் நெஞ்சே தெளிந்து. மனத்தாலும் வாயாலும் வண்குருகூர் பேணும் இனத்தாரை அல்லாதிரைஞ்சேன் தனத்தாலும் ஏதும் குறைவிலேன் எந்தை சடகோபன் பாதங்கள் யாமுடைய பற்று. ஏ இந்த பெருங்கீர்த்தி ராமானுசமுனிதன் வாய்ந்த மலர்பாதம் வணங்குகின்றேன். ஆய்ந்த பெரும் சீரார் சடகோபன் செந்தமிழ் வேதம் தரிக்கும் பேராத உள்ளம் பெற. வான் திகழும் சோலை மதிலரங்கர் வன் புகழ் மேல் ஆன்ற தமிழ் மறைகள் ஆயிரமும் ஈன்ற முதல் தாய் சடகோபன் மொயம்பால் வளர்த்த இதத்தாய் இராமானுசன். மிக்க இறை நிலையும் மெய்யாமுயிர் நிலையும் தக்க நெறியும் தடையாகித் தொக்கியலும் ஊழ்வினையும் வாழ்வினையும் ஓதும் குருகையர்கோன் யாழினிசை வேதத்தியல். உயர்வர உயர் நலம் உடையவன் எவனவன் மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன் அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன் துயரறு சுடரடி தொழுதெழன் மனனே. உயர்வர உயர் நலம் உடையவன் எவனவன் மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன் அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன் துயரறு சுடரடி தொழுதெழன் மனனே. மனநக மலமர மலர்மிசை எழுதரும் மனனுணர் வலவிலன் பொறியுணர் வவையிலன் இனனுணர் முழுநலம் எதிர்நிகழ் கழிவினும் இனநிலன் என நொயிர் மிகுநரை இலனே. இலனது உடையனிது என நினைவறியவன் நிலனிடை விசும்பிடை உருவினன் அருவினன் புலனொடு புலனலன் ஒழிவிலன் பரந்த அந்நலனுடை ஒருவனை நணுகினம் நாமே. நாமவன் இவனுவன் அவளிவள் உவளெவள் தாமவர் இவருவர் அதுவிது உதுவெது வீமவை இவை உவை அவை நலம் தீங்கவை ஆமவை ஆயவையாய் நின்ற அவரே. அவரவர் தம தமது அறிவறி வகை வகை அவரவர் இறையவர் என அடி அடைவர்கள் அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர் அவரவர் விதி வழி அடைய நின்றனரே.
நின்றனர் இருந்தனர் கிடந்தனர் திரிந்தனர் நின்றிலர் இருந்திலர் கிடந்திலர் திரிந்திலர் என்று மோரியல்வினர் என நினைவரியவர் என்று மோரியல்வொடு நின்ற வெண்திடரே. திடவிசும்பெரி வளி நீர்நிலம் இவைமிசை படர்பொருள் முழுவதுமாய் அவை அவைதொறும் உடல் மிசை உயிரென கரந்தெங்கும் பரந்துளன் சுடர்மிகு சுருதியுள் இவை உண்ட சுரனே. சுரர் அறிவரு நிலை விண்முதல் முழுவதும் வரன் முதலாயவை முழுதுண்ட பரபரன் புறமொரு மூன்றெரித்து அமரர்க்கும் அறிவியந்து அரணயனென உலகழித்தமைத்துளனே. உளன் எனில் உளனவன் உருவமிவ் உருவுகள் உளன் அலன் எனில் அவன் அருவமிவ் அருவுகள் உளன் என இலனென இவை குணம் உடைமையில் உளனிரு தகைமையொடு ஒழிவிலன் பரந்தே. பரந்த தன் பறவையுள் நீர்தொறும் பரந்துளன் பரந்த அண்டமிதென நிலவிசும் பொழிவர கரந்த செல்லிடந்தொறும் இடந்திகழ் பொருள்தொறும் கரந்தெங்கும் பரந்துளன் இவை உண்ட கரனே. கரவிசும்பெரி வழி நீர்நிலம் இவை மிசை வரன்னவில் திரள் வழி அழிபொறையாய் நின்ற பரனடிமேல் குருகூர் சடகோபன் சொல் நிரல் நிறையாயிரத்து இவை பத்தும் வீடே. கரவிசும்பெரி வழி நீர்நிலம் இவை மிசை வரன்னவில் திரள் வழி அழிபொறையாய் நின்ற பரனடிமேல் குருகூர் சடகோபன் சொல் நிரல் நிறையாயிரத்து இவை பத்தும் வீடே.